ஆங்காங்கு நிற்பவர்கள் விரைவாக அரங்கத்தில் அமரலாம். இருக்கைகள் இருக்கின்றது. இன்னும் நேரம் தாமதித்தால் இருக்கைகளுக்கு இடம் இருக்காது என்பது உள்ளரங்கத்தில். அதனால் அனைவரும் சென்று அமரலாம். ஈரோடு வெள்ளோடைக்கும் சித்தோடைக்கும் இடையில் ஓடுகின்ற ஓடை, ஈரோடைகளுக்கு நடுவிலே அமைந்த காரணத்தினால் ஈரோடாயிற்று. திருத்தொண்டீச்சர பெருமான் அருளாட்சி செய்கின்ற ஞான மண். சமுதாயத்தில் மட்டுமல்ல, சமயத்திலும் வாழ்வியலிலும் புரட்சி பூத்த மண் ஈரோடு. தமிழகத்தில் சித்தாந்த சைவம் திருமடங்களால் வேரூன்றப்பட்ட காலத்தில் சித்தாந்த சைவத்தை கரை கடைவிரித்து வரவேற்று வாரிக்கொண்ட மண் இந்த ஈரோடு என்றால் அது மிகையல்ல. இங்கேதான் திருநீற்றின் சிறப்பு சாமானியர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. நம்முடைய அருளாளர்கள் நடந்து வளம் சேர்த்த ஞான மண் ஈரோடு. இந்த ஈரோட்டில் இன்றைய நாளில் கோவை அரன்பணி அறக்கட்டளை ஒரு சிந்தனையை விதைப்பதற்காக இந்த அரங்கத்தை சமைத்திருக்கின்றது. சான்ற பெருமக்களே, முன்னவனார் கோயில் பூசை முட்டிடின் என்று தொடங்கிய திருமூலதேவநாயனார் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கும் என்று எச்சரிக்கை மணி அடித்தார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் இடையில் ஏற்பட்ட மாற்றங்களால் இறைவனுடைய திருக்கோயில்கள் பொலிவிழந்து உள்ளத்தில் இறைவன்பால் அன்பு செலுத்துவோரில் கண்ணீரை கசிய வைத்தது. இதை உணர்ந்து ஆன்றோர்களும் அருளாளர்களும் செய்வதறியாது விழித்த பொழுதுதான் ஆரேனும் தென்காசி மேவு பொன்னாலயத்து வாராது குற்றம் வந்தால் அப்போதங்கு தந்ததனை நேராகவே ஒழித்து புறப்பார்களை நீதியோடு பாரறிய பணிந்தேன் பராக்கிரம பாண்டியனே என்று பராக்கிரம பாண்டியன் பாறை ஆளக்கூடிய மன்னன் பரமசிவனார் திருக்கோயிலுக்கு முட்டு ஏற்படுமாயின் அதை சரி செய்ய செங்கல்லை நகர்த்தி வைத்தாலும் அவருடைய திருவடிகளை விழுந்து வணங்குவதாக சித்திரம் தீட்டிய இந்த தமிழகத்தில்தான் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் பராக்கிரம பாண்டியனுடைய வழி வந்தது இந்த அரன்பணி அறக்கட்டளை என்றால் அது மிகையல்ல.
பராக்கிரம பாண்டியன் தென்காசி ஆலயத்து மதில் சுவரில் தன் சித்திரத்தை எழுதி வைத்து விட்டு போனான் என்பது வரலாறு. நம்புங்கள், மீண்டும் அவன் உயிர் பெற்று வந்திருக்கின்றான் நம் தியாகராசனார் திருவுருவத்தில் என்பது காலம் காட்டியிருக்கிறமை. என்ன செய்திருக்கிறது இந்த அறக்கட்டளை என்பதற்கு இந்த வளாகத்தில் நுழைந்து நாம் பார்த்த அத்தனை காட்சிகளும் சான்றாக வருகின்றது. அது மட்டுமா, இன்னும் நாம் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களை இந்த அரங்கத்திலே காண இருக்கின்றோம். அப்படி அதிசயம் அநேகம் நிகழக்கூடிய அரங்கம் இந்த அரங்கம். ஈரோடு என்றால் எல்லோரும் புரட்சி புரட்சி என்று பேசுகிறார்கள். உண்மைதான். சமுதாயத்தில் மட்டுமல்ல, சிந்தனையில் மட்டுமல்ல, மனித வாழ்வியலை செம்மாந்த நிலையில் கொண்டு செலுத்துவதற்கு சமயம்தான் சிறந்த பேராயுதம் என்பதை உணர்ந்து ஒரு புரட்சி கருத்தை என் கடன் பணி செய்து கிடத்தலே என்கிற பொருண்மையில் நம்மிடையே உரை நிகழ்த்த வந்திருக்கின்றார் மதிப்பார்ந்த பாண்டே ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட இந்த அரங்கம் முறையாக இப்பொழுது தொடங்குகின்றது.